Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவனின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் யோகேஸ்வரர் ஸ்ரீ யாக்ஞவல்கியரின் வரலாற்று நிறைவு பகுதியில் நாம் சாக்கல்யரும் ஸ்ரீ யாக்ஞவல்கியரும் செய்த உரையாடலை சிந்திப்போம். ஒரு நாள் மிதிலைக்கு அரசனான ஜனகன் அஸ்வமேத யாகத்தை செய்தான். அதற்கு பல மகரிஷிகளும் மகா வித்வான்களும் வந்து கூடினார்கள். அந்த சபைக்கு ஸ்ரீ யாக்ஞவல்கியரும் தம்முடைய சிஷ்யர்களுடன் வந்திருந்தார். அப்பொழுது அங்கே கூடியிருந்த மகரிஷிகளுள் சிறந்தவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவா அரசனுக்கு உண்டாயிற்று. உடனே அரசன் எழுந்து கைகூப்பி வணங்கி சபையோர்களை பார்த்து, முனி புங்கவர்களே, நான் இங்கே 1000 பசுக்களையும் தட்சிணையாக அநேகம் பவுன்களையும் வைத்திருக்கிறேன். உங்களுள் சிறந்தவர் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறினான். இவ்வாறு கூறியதும் பலரும் எனக்கு எனக்கு என்று கூறி சண்டையிட்டனர். அக்கால் பிரம்மதேவரின் அம்ச அவதாரமான யாக்ஞவல்க்யர் தமது சிஷ்யருள் ஒருவனை அழைத்து, சாம ஸ்ரீவத்சே, இந்த பசுக்களும் பவுன்களும் என்னுடையன. இவற்றை நமது ஆசிரமத்திற்கு கொண்டு போ. யார் எதை கேட்டாலும் நான் பதில் கூறிக்கொள்கிறேன். கேட்க விரும்புவோர்கள் என்னை கேட்கட்டும் என்று சொன்னார். சிஷ்யன் அவற்றை ஆசிரமத்திற்கு கொண்டு போகலானான். அதை கண்ட ஆஷ்வலர், ஆர்தயாக்கர், குஜ்யு, உஷஸ்தர், ககௌகர், வசக்னுவின் பெண்ணாகிய கார்கி, உத்தாலகர் முதலியவர்கள் கோபம் கொண்டு முறையே பல கேள்விகளை கேட்டார்கள். யாக்ஞவல்க்யர் அவைகளுக்கு தக்க விடையளித்தார். பின்பு கார்கி என்பவள் மற்ற மகரிஷிகளை நோக்கி, மகரிஷிகளே, விடையளிக்க முடியாத 2 கேள்விகளை நான் கேட்கிறேன். யாக்ஞவல்க்யர் அவற்றுக்கு தக்க விடையளித்தால் அவரை ஜெயிப்பவர் நமக்குள் ஒருவரும் இல்லை. உத்தரவு கொடுப்பீர்களாக என்றாள். மகரிஷிகளும் உத்தரவளித்தார்கள். கார்கி வினாவிய 2 கேள்விகளுக்கும் ஸ்ரீ யாக்ஞவல்க்யர் தக்க சமாதானம் சொன்னார்.
பின்பு சாக்கல்யர் பல கேள்விகளை கேட்க அவைகளுக்கும் யாக்ஞவல்க்யர் தக்க விடையளித்து, ஓ சாக்கல்ய, நான் உம்மை ஒரு கேள்வி கேட்கிறேன். அதற்கு மறுமொழி சொல்லாவிடில் உமது தலை கீழே விழக்கடவது என்று சொல்லி கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு சமாதானம் சொல்ல முடியாமல் சாக்கல்யர் மரணமடைந்தார். இதனைக் கண்ட அரசன் ஸ்ரீ யாக்ஞவல்கியரை வணங்கினான். தனது யாக சபையில் ஒரு பிராமணனின் மரணம் நேர்ந்ததே என்று வருந்தினான். யாக்ஞவல்க்யர் மிருத சஞ்சீவினி என்ற மந்திரத்தை ஜபித்து அதன் மகிமையால் சாக்கல்யரை பிழைக்கச் செய்தார். உடனே சாக்கல்யர் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு, நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிடந்த மறைமொழிதானே மந்திரம் என்றும் உள்ள நீதிகளை உலகத்தாருக்கு அனுபவத்தில் காட்டுபவர் போல் எழுந்தார். யாக்ஞவல்கியரை பலவாறாக வாழ்த்தினார். அவ்வாறே மகரிஷிகள் எல்லோரும் யாக்ஞவல்கியரை போற்றினார்கள். அரசனும் கொண்டாடினான். இந்த ஒரு நிகழ்வு குறித்து சில புராணங்கள் சிலவாறாக கூறுவதையும் நாம் இங்கே காண்போம். சாக்கல்யரும் யாக்ஞவல்கியரும் சம்வாதம் செய்யும் பொழுது நமது இருவருடைய சம்வாதத்திலும் மத்தியஸ்தராக இருக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை. ஆதலால் இந்த தர்ப்பத்தால் செய்யப்பெற்ற கூர்ச்சம் மத்தியஸ்தராக இருக்கட்டும், அபஜயம் அடைந்தவர்களின் சிரத்தை கொய்துவிடட்டும் என்று கூர்ச்சத்தை மத்தியஸ்தமாக வைத்துக் கொண்டு வாதம் நிகழலாயிற்று. முடிவில் தோல்வியடைந்த சாக்கல்யருடைய சிரத்தை அந்த கூர்ச்சம் கொய்துவிட்டது. சாக்கல்யர் மரணமெய்தினார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அடுத்ததாக ஜனக சபையில் ஸ்ரீ யாக்ஞவல்கியரின் கோபத்தால் சாக்கல்யர் மரணமடைந்தார். பின்பு ஜனகருடைய வேண்டுகோளின்படி யாக்ஞவல்க்யர் சாக்கல்யரை பிழைப்பித்தார் என்று பிருகதாரண்ய ஸ்ருதியில் சொல்லப்பட்டமையாலும் அவருடைய எலும்புகள் சம்ஸ்காரத்திற்கு உபயோகப்படாமல் திருடர்களால் அபகரிக்கப்பட்டன என்று சொல்லப்பட்டமையாலும் திரும்பவும் சாக்கல்யர் பிழைக்கப் பெற்றார் என்பது வேதத்திற்கு எதிரானது என்று சிலர் கூறுவது பொருந்தாது. பிருகதாரண்ய ஸ்ருதியில் சாக்கல்யருடைய தலை விழுந்தது என்று இருக்கிறது. அஷ்டாத்யாபி காண்டத்திலோ சமானன் வரையிலுள்ள அவ்விருவர்களின் சம்வாதத்தை சொல்லி அப்புண்ணியமயமான தேசத்திலும் அப்புண்ணியமான திதியிலும் அப்புண்ணியமான காலத்திலும் மரணமடைவாய். எலும்புகள் கூட சம்ஸ்காரத்திற்கு உபயோகப்பட வேண்டாம் என்று யாக்ஞவல்க்யர் சபித்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரங்க ராமானுஜ பாஷ்யத்திலோ சாக்கல்யரின் தலை பல துண்டுகளாக விழுந்தது என்றும் யாக்ஞவல்க்ய சாபத்தால் சால்யருடைய சரீரம் எரிக்கப்பெற்றது என்றும் கூறப்பட்டுள்ளது. அஷ்டாத்யாபி காண்டத்திற்கும் பிரகதாரண்ய காண்டத்திற்கும் பேதம் காணப்படுவதால் எதை அப்பிரமாணம் என்று சொல்லலாம்? இரண்டும் பிரமாணமேயாகும். பிரம்ம வித்துக்களிடம் அபச்சாரப்படக்கூடாது என்ற விஷயத்தை நிரூபிக்க இக்கதையை வேதம் சொல்லி முடித்தது. அரசனுடைய வேண்டுகோளால் யாக்ஞவல்க்யர் சாக்கல்யரை பிழைப்பித்தது முதலியவை வேதங்களின் உபபிரம்மணங்களான புராணங்களால் வெளியிடப்பட்டதால் அது வேதத்திற்கு விருத்தமில்லை, வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஆதலால் இது வேதத்திற்கு விரோதமானது இல்லை. சாக்கல்ய பிராணதாத்தா, சாக்கல்ய பிராணரக்ஷக என்ற நாமாவளி பாரதம், பிரம்மாண்ட புராணம், ஆதித்ய புராணம், பிரஸ்தாவ கதம்ப ரத்னாகரத்தின் 6வது பாகம் ஆகிய இவைகள் வேதத்தின் கருத்தை வெளியிட்டன என்பது திண்ணமாகிறது. வேதங்களின் உப பிரமாணங்களான ஸ்மிருதி புராணங்களை பிடிவாதமாக பிரமாணங்கள் அல்ல என்று சொல்பவர்கள் சந்தியாவந்தனத்தை சாங்கமாக ஏன் அனுஷ்டிக்கிறார்கள்? வேதத்தில் மார்ஜனம் முதலிய அங்கங்கள் சொல்லப்படவில்லை, அவை ஸ்மிருதிகளால் சொல்லப்பட்டது. இங்கே கூறப்பட்டுள்ள பிரமாணங்களை நமது யஜுஸ்தவத்தில் நாம் கண்டுகொள்ளலாம். நிறைவாக வருவது மைத்ரேயிக்கு உபதேசம் செய்தது. பின்பு சந்நியாசம் என்ற 4வது ஆசிரமத்தை அனுகிரகிக்க விரும்பிய ஸ்ரீ யாக்ஞவல்க்யர் மைத்ரேயி என்ற தமது மனைவியை நோக்கி, மைத்ரேயி, நான் சந்நியாசம் செய்து கொள்ளப் போகிறேன், காத்யாயனியுடன் உனக்கு பாகம் செய்து வைக்கிறேன் என்றார். அதனை கேட்ட மைத்ரேயி, பகவன், பணத்தால் மோட்சம் கிடைக்குமோ? எதனால் மோட்சம் கிடைக்குமோ அதனை எனக்கு கொடும் என்றாள். அதனை கேட்டு மிகவும் ஆனந்தப்பட்டவராய் ஆத்ம ஞானத்தை அவளுக்கு உபதேசம் செய்து மைத்ரேயியை கிருதார்த்தையாகச் செய்தார். பின்பு உத்தமமான சந்நியாச ஆசிரமத்தை அங்கீகரித்து வைராகிய பூஷிதராக பிரவாக நித்தியராக வேதாந்தத்தை எல்லோருக்கும் உபதேசித்துக் கொண்டும் அந்த சம்பிரதாயத்தை பரவச் செய்து கொண்டும் உலகத்தை அனுகிரகம் செய்பவராய் இன்றும் பிரகாசிக்கிறார். இத்துடன் ஸ்ரீ யாக்ஞவல்கியரின் திவ்ய சரித்தம் நிறைவுற்றது.
நாளைய நிகழ்வில் ஸ்ரீ யாக்ஞவல்க்யர் அருளிச் செய்த ஸ்ரீ சூரிய கவச ஸ்தோத்திரம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் யாக்ஞவல்க்யரும் சாக்கல்யரும் குறித்த செய்திகளையும் ஸ்ரீ யாக்ஞவல்க்யர் மைத்ரேயிக்கு உபதேசம் செய்தது குறித்து நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் பயணம் செய்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.